அனைவருக்கும் வணக்கம். நொச்சி இலையின் பயன்களை இப்பொழுது பார்க்கலாம். கொசுக்களை விரட்ட என்னென்னவோ மருந்துகள் வந்தும் அவை பயனளிக்கவில்லை. மேலும் அவை பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவை. எனவே நொச்சி இலைகளை இவற்றுக்கு மாற்று நிவாரணியாக பயன்படுத்தி பார்க்கலாம். காய்ந்த அல்லது பச்சையாக உள்ள நொச்சி இலைகளை தீயில் எரித்து புகை மூட்டம் போட்டு வந்தால் கொசுக்கள் விலகும். படுக்கை அறையில் வெறுமனே நொச்சி இலைகளை வைத்தாலும் கொசுக்கள் நெருங்காது. நொச்சி, வேப்பிலை போன்றவற்றை புகை மூட்டம் போடுவதாலும் கொசு தொல்லைகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். நொச்சி இலையை நீரில் போட்டு கொதிக்க வைத்து ஆவி பிடித்து வந்தால் மூக்கடைப்பில் தொடங்கி ஜலதோஷம், சளி தொல்லை, தலைபாரம், தலைவலி மற்றும் சைனஸ் போன்ற அனைத்து பிரச்சனைகளிலுமிருந்து நிவாரணம் கிடைக்கும். இந்த இலையை பச்சையாகவோ அல்லது நிழலில் உலர்த்தி தலையணை உறைக்குள் வைத்து அதன் மேல் தலை வைத்து உறங்கினால் தலைவலி, ஜலதோஷம் போன்ற கோளாறுகள் அனைத்தும் சரியாகும்.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.